எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பொடுத்தலை தான். இந்த செடியை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக இருக்கிற தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த தலையை நம்ம போட்டு காய்ச்சி நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணி வச்சுட்டு, அதாவது தலைமுடிக்கு ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பேன் தொல்லை, பொடு பொடுகோட தொல்லை இருக்காது. ஏன்னா இந்த தலை வந்து ரொம்ப ஒரு மாதிரி கசப்புத்தன்மை இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இதை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம அந்த தண்ணி அதிகமாக எங்கே இருக்குமோ அந்த இடத்துல நம்ம நட்ட வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு இனுக்கு கட்டிங்ஸ் வச்சாலே சூப்பராக க்ரோத் ஆகி வந்துடும் இது. அதே போல் இதில் விதைகள் மூலியமாகவும் வளரும். இந்த குட்டி குட்டியாக பூக்கள் இருக்கும் பாருங்கள், அந்த பூக்களை வந்து நம்ம நல்லா காய வச்சு அதோட சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக க்ரோத் ஆகும் இந்த செடி. ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு கட்டிங்ஸ் வச்சுட்டா போதும், சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். நிறையா பக்கம் இந்த பொடுத்தலையெல்லாம் கிடைக்கிறதில்ல. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்டேயும் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கீங்க, வாங்கி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்மளுக்கு மெசேஜும் போட்டிருக்கீங்க. அது மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இல்லை பொடுத்தலை வேணும் எனக்கு, இல்லை வெள்ளைக்கரிசலாங்கண்ணி, கேசவர்த்தினி கட்டிங்ஸு, சீட்ஸு அது மாதிரி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கீழே வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன். அதே மாதிரி கரும்பூலாமோட பழம், கரும்பூலாம் இலை தேவைப்பட்டாலும்.